Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் கூனி karuvaduthoku தான் செய்ய போகிறோம். இது ஒரு ஈஸியான recipe, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த கூனி karuvaduthoku எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
கூனி karuvaduthoku செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பத்து பூண்டு பற்களை தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். தனி மிளகாய்த்தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தான் நம்மளுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டையே இந்த தொக்குக்கு கொடுக்கும். இப்போ அடுத்ததாக மண்சட்டி அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மண் பாத்திரத்தில் நம்ம செய்யும் போச்சில் அதனுடைய மணமும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறவும் நம்ம இதில் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடலாம். இந்த தொக்கு ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன வெங்காயத்தில் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கூடிய மட்டுக்கும் நீங்கள் சின்ன வெங்காயத்திலே செய்ய பார்த்துக்கோங்க. அது மாதிரி கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு ரெண்டு மூணு இனுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது நல்லா சாஃப்டாக வதங்கி வரும் பாருங்க, அந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் ரெண்டை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அது மாதிரி அரைச்சி சேர்க்க பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு உடனே நீங்கள் சேர்க்கிறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் இதை மாதிரி அரைச்சி சேர்க்கும் போச்சுல அதனுடைய கன்சிஸ்டன்சியும் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ தீயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த தக்காளி பழத்தினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கிடலாம். சொல்லப்போனால் இந்த மசாலா தான் இந்த தொக்குக்கு ஒரு ஹைலைட்னே சொல்லணும். அதனால் இதனுடைய அளவுகளை கரெக்டாக சேர்த்து நல்லா பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த மசாலாவை மட்டும் சேர்த்து ஒரு அட்டை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வேறு கருவாடில் ஏதாவது உப்பு சேர்த்துருந்துச்சி, அதாவது சில கருவாடில் நிறைய உப்பு சேர்த்துருப்பாங்க, அதை மாதிரினா நீங்கள் உப்புனுடைய அளவெல்லாம் பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. முதல்ல இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மூடி போட்டாலும் சரி இதை முதல்ல குக் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அப்படி குக் பண்ணும் போச்சில் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு நல்லா போயிருக்கும். இந்த கூனி கருவாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. அதனால மசாலாவை நல்லா குக் பண்ணி இதை மாதிரி எடுத்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரை நல்லா அலம்பி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியினுடைய அளவு இவ்வளவுதான் கிடையாது, நீங்கள் கருவாடு எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்புலாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
பார்த்ததுக்கு அப்புறமா அப்படியே ஒரு மூடி போட்டு ஏழு எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய்லாம் நல்லா தக தகன்னு பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கூனி கருவாடை சேர்த்துக்கிடலாம். கூனி கருவாடை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய மணல் மணலாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு முறையாவது கழுவ வேண்டியது இருக்கும். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரம் கடைகளெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணப்பட்ட கூனி கருவாடே நம்மளுக்கு கிடைக்கும். ஒருவேளை நம்ம கடற்கரையில் டேரெக்டாக வாங்குறோம் அப்படின்னா நிறைய மணல் மணல்கள் இருக்கும். அதனால் இதை மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக போட்ட பாத்திரத்தில் ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுவிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மணல் எல்லாம் இதை மாதிரி அடியில் நம்மளுக்கு போயிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கூனி கருவாடில் இந்த தொக்கு ரெசிபி மட்டும் இல்லை, நிறைய ரெசிபி பண்ணலாம். இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான கருவாடும் கூட. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த சமயத்தில் ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டா கூட நீங்கள் ஊற்றிக்கிடலாம். திரும்பவும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த கூனி கருவாடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா குக் ஆனது மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு. இப்போ நீங்கள் அதனுடைய கன்சிஸ்டன்சியை பாருங்கள். ரொம்ப கெட்டியாக வேணுமா இல்லை ஒயிட் ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு, அதாவது பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வேணுமான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் இறக்கிக்கிடலாம். இது ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சுட வச்சு வச்சிங்கன்னா அடுத்த நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம தேங்காய் எதுவுமே போடலையா, ரொம்ப ஈஸியான recipe, நம்மளுக்கு கெட்டு போகாது. இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ஒரு முறை இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.